ஜோதிட யுகம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பலன்களில் நீங்கள் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபீட்பேக் நிறையா நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட்பேக் நல்லபடியாக கொடுத்தீங்க. இதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் உங்களுடைய மேலான கருத்துக்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்பான ஃபார்வர்ட், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு புதிய புதிய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு தருவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மீண்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு 2025இல் மிகப்பெரிய மூன்று ராஜ கிரகங்களான சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதுக்கடுத்தபடியாக ராகுகேது பகவான் பெயர்ச்சியாக போகிறது என்பதை நீங்கள் இந்த புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சியிலே பார்த்தீங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது, இந்த சனி பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்கப் போகிறார். கும்பங்கிறது காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடம். காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் தற்போது மீன ராசி காலபுருஷன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார் என்று பார்க்கிறோம். அவர் எந்த நாட்களில் கும்பராசியிலிருந்து மீனராசி நோக்கி செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பகவான் மீனராசியை நோக்கி பயணிக்கிறார். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை வந்து எதிர்நோக்கி welcome பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சி என்றாலே நம்ம 12 ராசி நேயர்களுக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடுது, ஏதாவது நல்லது நடந்துடும் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது. சனி பகவான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துருவாரோ, நம்ம ஏற்கனவே பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதில் சனி பகவான் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு பெரிய லாக் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே, நம்ம வீடியோ பார்க்குற அத்தனை நபர்களுக்கும், வீடியோ பார்க்காத வாரம், அதாவது முன்னாடி காலத்துலேருந்தே சனி பெயர்ச்சினாலே அத்தனை பேர் மனதிலும் ஒரு பயமும் பதட்டம் இருக்க தான் செய்கிறது.
அப்படி சனி பகவான் கெட்டது பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களிலே 7 கிரகங்கள், 2 நிழல் கிரகங்கள். இந்த 9 கிரகங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு வல்லமை, நம்ம உடன் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள், உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்வது, உங்களுடைய உடன் இருப்பவர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்தும் கிரகம் என்றால் அது சனி பகவான் மட்டும்தான். நீதிக்கு அரசர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் அவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. யாரெல்லாம் சனி பகவானை பற்றி, சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படணும் அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், அதாவது தவறான முறைகளில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள், மற்றவர்களை மிக வஞ்சித்து கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொலை கொள்ளை இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்காமல் செய்கிறவங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, எப்பயுமே யாரையாவது குறை சொல்லி தன்னை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய நபர்கள், இவர்கள் மட்டும் கட்டாயமாக சனி பெயர்ச்சி எப்போது சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு பதட்டத்துடன் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உறுதியாக ஏற்படும். மற்றவர்கள் மீது இரக்க குணம் காட்டுறவர்கள், தன்னுடைய குடும்ப விஷயங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்கள், பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தவுடன் தன்னுடன் இருக்கும் பொருட்களை தானமாக கொடுப்பவர்கள், உண்மையாக பாசம் வைத்து உண்மையான அன்பு வைத்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள், மேலும் நல்ல ஆசிரியர்கள், நேர்மையான அரசு அதிகாரிகள், உண்மையாக எந்த தொழில் செய்தாலும் உண்மையாக நேர்மையாக நடக்கும் நபர்கள், இவர்களெல்லாம் சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் மட்டும் போதும், பயம் உறுதியாக தேவையில்லை என்பது என்னுடைய ஆராய்ச்சி மூலமாக நான் கண்டறிந்த உண்மை. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல கிட்டத்தட்ட வந்து 13-14 வருடங்களாக இந்த ஜோதிடத்துறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜோதிட ஆசிரியராகவும் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் பலன்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்க்கும்பொழுது பல ஜாதகங்களை நம்ம வந்து பார்க்குறனால ஒவ்வொரு முறையும் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அந்த சனி பெயர்ச்சியை யார் யாரெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆய்வு மூலமாக பார்த்ததில் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நேர்மை உண்மை என்ற சூழ்நிலையில் பயணிக்கும் யாவருமே அதிகமான கஷ்டத்தை பெறவில்லை. அது வந்து ஏழரை சனியாக இருக்கட்டும், அல்லது விரய சனியாக இருக்கட்டும், அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், எந்த சனி பகவான பயிற்சியானாலும் சரி, உங்களுக்கு உறுதியாக பயம் தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதனை வச்சு உங்களுடைய ஃபீட்பேக் கட்டாயமாக கொடுங்க. கடந்த காலங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும், ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் என்பதை மிக தெளிவாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு குறிப்பிட காத்திருக்கிறேன். அனைவரும் காணுங்கள். மேச ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக செயல்பட போகிறாரே. இப்போ இந்த ஏழரை சனி பகவான் என்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்து விடுவாரோ, மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தையும் கவலையும் கொடுத்து விடுவாரோ என்ற தயக்கத்தில் இருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான சனி பெயர்ச்சியாக இருக்கப் போகிறது என்பது என்னுடைய கருத்து. சனி பகவான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் அதிகமான பாதிப்பை கொடுப்பாருங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்போ கடந்த காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு வந்தார். அவர் பார்த்துக்கிட்டே இருந்தனால தான் 2.5 வருஷம் நீங்கள் பலவிதமான இன்னல்களையும் பலவிதமான போராட்டங்களையும் கடந்த காலங்களில் அனுபவித்தீர்கள். இந்த 2.5 வருஷத்தில் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள் மேசராசி என்பர்களே, உங்களுக்கு சொல்வது நடந்திருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் யார் மேலே அதிகமாக அக்கறையும் அன்பும் வைத்திருந்தீர்களோ அவர்கள் உங்களை ஏமாற்றிருப்பார்கள், அல்லது உங்களை விட்டு வெகு தூரம் அல்லது இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். அதே போல் நீங்கள் எதன் மீது அதிக ஈர்ப்பும் ஆசையும் வைத்திருந்தீங்களோ அது உங்களை விட்டு கடந்து போயிருக்கும். பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில், முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மொத்தமாக கொண்டு போய் எங்கேயாவது லாக் பண்ணியிருப்பீங்க. அந்த லாக்லேருந்து ரிலீஸ் ஆகவங்களையும் போதும் போதும்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதே போல் கடனே வாங்கக்கூடாதுன்னு நினச்ச உங்களுக்கு கடன் கொஞ்சம் சுமைகள் அதிகமாக இருக்கும். கடந்த 2.5 வருஷத்தில் சனி பார்வை மூலமாக மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம், மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நீங்கள் சந்தித்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா எவன் அடிக்காந்தல எங்கிட்ட அடிக்காந்தல கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக நம்மளை சுற்றி வச்சு அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய முயற்சி ஒவ்வொன்றுமே தடைகளையும் கஷ்டங்களையும் கடந்து தான் ஒரு வெற்றிக்கான சூழ்நிலையை நோக்கி பயணிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பல பேருக்கு பயணமே இல்லாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் 2.5 வருஷம் நடந்தது உண்மை என்று நம்பினால் உறுதியாக இந்த 2.5 வருடம் சனி பயிற்சி மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உண்மை.
யாரெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில் மேசராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை என்று முதல் சொல்லணும்னா, 32 வயது உங்களுக்கு கடந்துருச்சுன்னா இந்த சனி பெயர்ச்சி விரய சனியானது ஏழரை சனியானது உங்களுக்கு கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வெற்றிகரமான சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்க போகிறது. அப்படி என்ன ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் நன்மை அடைய போகிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு தெரிய வரும். கடந்த காலங்களில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது விரயஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்க போகிறார். விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்க சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபராசியை பார்க்கிறார் தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமாக. அதே போல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடங்கிறது அவருக்கு மூன்றாம் பார்வை மூலமாக பார்க்கிறார். அதே போல் மீன ராசியில் அமர்ந்து கன்னி ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வை சமசத்ம பார்வை மூலமாக பார்க்கிறார். அதே போல் தன்னுடைய பத்தாம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக தனுசு ராசியை பார்க்கிறார். ஸோ இந்த பார்வை மூலமாக உங்களுக்கு சில விஷயங்களில் கவனம் என்ற சூழ்நிலையை உருவாக்கிற சனி பகவான் பல விஷயங்களில் மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஃபஸ்ட்டு மாற்றம் என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுடைய தாரக மந்திரங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த தன்னம்பிக்கை காணாமல் போய் 2.5 வருஷம் ஆச்சு. தன்னம்பிக்கையும் போச்சு, தைரியமும் போச்சு. ஆனால் வீணாக நீங்களாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்த காலம் போய் இனிமே அதே தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த 2.5 வருடம். இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுடைய வேகம் விவேகம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. யாருக்கெல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடையும் கவலையும் இருந்துச்சோ அந்த திருமண தடை விலகப் போகிறது. திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களை சனி பெயர்ச்சி செயல்படுத்த போகிறது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் நமது மேசராசி அன்பர்களில் கட்டாயமாக இந்த சனி பெயர்ச்சி மூலமாக அயன சயன போகத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல செயல்பாடுகள், நல்ல விசேஷமான செயல்பாடுகள், குழந்தைகள் மூலமாக பேரும் புகழும் பெறக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் ஒர்க்காக போகுதுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கட்டாயமாக கவனம் செலுத்த வேண்டும்.
பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாருக்காக குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதே போல் மாணவர்கள் படிப்பில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். தேவையில்லாத வீண் பேச்சு, தேவையில்லாமல் வீண் பேச்சு பேசுறது, மற்றவங்களுக்காக போய் சப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் நீ கட்டாயமாக குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மேசராசிக்காரங்க இந்த 2.5 வருஷம் நிதானத்தை கடைபிடித்தால் கட்டாயமாக மன மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதே போல் அப்பாவுடைய உறவு முறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது அப்பாவுக்கும் உங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கரெக்டாக மே மாதம் வரையும் கொஞ்சம் நிதானத்தை செலுத்துங்கள். அதற்கு பிறகு அந்த பிரச்சனையில் ஒரு சுமூகமான முடிவு ஏற்பட்டு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யாருக்காக கடன் வாங்குறதுக்காண்டி ஜாமீன் கையெழுத்து போடுறது இல்லை நீங்கள் கடன் வாங்குறதுக்கான முயற்சி எடுப்பதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். இந்த சில விஷயங்களை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமான சூழ்நிலைகள், மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு. மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரித்து வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனத்தை மிகவும் கவனமாக செலுத்த வேண்டும். எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, எந்த விஷயங்கள் செயல்படுத்துவதாலும் சரி, ஒரு கவனமாக யோசித்து சிக்கனமாக செஞ்சாங்கன்னா கட்டாயமாக பாதிப்பு கிடையாது. அதே போல் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தேவையில்லாமல் யாருக்கும் இந்த சனி பெயர்ச்சியப்ப வாக்குறுதி கொடுப்பதை நிறுத்த வேண்டும். இதனுடைய செயல்பாடுகள் அவர்கள் கரெக்டாக செஞ்சாங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாக சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம், மேசராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வயிறு பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். ஸ்டொமக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவு கிடைக்கும். உங்களுக்கு வயிறு பிரச்சனைகள் உறுதியாக நல்லபடியாக மாற்றத்தை ஏற்படும். அதே போல் குடும்பத்தில் ஒரு நற்செய்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மனைவி வீட்டார்களிடம் அனுசரித்து போக வேண்டும் அல்லது கணவர் வீட்டாரிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். அதே போல் தேவையில்லாத முறையற்ற செயல்பாடுகள் ஏதேனும் வச்சுருந்தாங்க, தொடர்புகள் இருக்காங்க அல்லது முறையற்ற அரசாங்கத்துக்கு எதிரான செயல்களை எதுவும் செஞ்சுக்கிருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் அந்த விஷயங்களை தொடவே கூடாது. அதனுடைய செயல்பாடுகளை முற்றிலும் தவிர்த்திட வேண்டும். அப்படி கரெக்டாக பின்பற்றினால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன சொல்ல வரோம்னா, அரசாங்க வேலைக்காக நீங்கள் முயற்சிகள் எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் உள்ள தடைகள் விலகி அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது அரசாங்க வேலையிலே பயணிச்சுக்கிருக்கீங்க, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேலை பார்த்துக்கிருக்கீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு பதவி ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சுய மரியாதை உங்களுக்கு இங்கே மறுபடியும் கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஒரு நல்ல மதிப்பு மரியாதையுடன் எந்த இடத்துல என்ன வேலை பார்த்தாலும் மதிப்பு மரியாதையுடன் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொன்னால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடுகளை உறுதியாக சனி பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்கப் போகிறார். மேலும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, திடீர் திடீர்னு மன குழப்பங்கள் வரும். ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி 2 முறை 3 முறை யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. உங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு வேண்டிய உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்தும் நபர்கள் யாரோ அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயார் மீது தந்தை மீது அதிக அக்கறை செலுத்துங்க. அவங்களுக்குரிய செயல்பாடுகளை கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக அற்புதமான நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் உறுதியாக கிடைக்கப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சி அப்போ மேசராசிக்காரர்கள் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது மூலமாக பொருளாதார நிலையில் உள்ள தடைகள் விலகும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறக்காமல் வாரத்துக்கு 4 முறை, அதாவது குறைஞ்சது 4 சனி வரும், அல்லது 2 சனிக்கிழமையாவது 4 சனிக்கிழமை போய் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சூப்பர். அல்லது 2 வாரமாச்சும் சனிக்கிழமை சனிக்கிழமை நமது அன்பு மேசராசிக்காரர்கள் சனிக்கிழமை சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதே போல் கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க கட்டாயமாக சனிக்கிழமை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கும் வயதான முதியவர்கள் அல்லது ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் உறுதியாக செய்யுங்க. தானத்திலே அன்னதானம் தான் சிறந்த தானம் என்று சொல்வார்கள். அந்த அன்னதானத்தை நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உறுதியாக ஏற்படும் என கூறிக்கொள்கிறேன். சனி பகவானை அன்புடன் welcome பண்ணுங்க. சனி பகவான் உங்களுக்கு அற்புதமான விஷயங்களை நல்ல செயல்பாடுகளை செயல்படுத்தி கொடுப்பார் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விவரங்கள் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உறுதியாக தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக SMS அனுப்புங்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு உரிய நேரம் ஒதுக்கப்படும். அப்பொழுது நீங்கள் கால் பண்ணி பேசி விவரங்கள் கேட்டுக்கொள்ளலாம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.